ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கபிலனை தான் காட்டுறாங்க. கபிலன்ட்டுங்க வந்து வர்மா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னடா இன்னைக்கு கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற போலுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து கபிலன் சொல்கிறாங்க, என்ன வர்மா இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அப்புறம் கல்யாணம்னா சந்தோஷமாக இருக்காதா என்ன அப்படிங்கவும், நீ சந்தோஷமாக இருந்தால் மட்டும் போதுமா, நான் சந்தோஷமாக இருக்க வேண்டாமா அப்படிங்கவும், என்ன வர்மா நீ சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் உன் வீட்டில் ப்ரூஸ்லி இருந்தானே, அவன் இப்போ என்ன ஆனா உன் வீட்டில் தானே இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே கபிலன் சொல்கிறாங்க, இல்லை நான் அவனை வந்து எப்போவுமே வந்து நான் அதாவது அந்த வீட்டை விட்டு நாங்கள் எல்லாரும் கல்யாண மண்டபத்துக்கு கிளம்பும் போதே அவனை வெளியே போக சொல்லி நான் எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வர்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா நீ சொல்லிட்டு இருக்கிற, உன் வீட்டை விட்டு போக சொல்லிட்டே அப்படிங்கும்போது என்ன எதுக்காக வர்மா இந்த அளவுக்கு நீ வந்து அதாவது பதட்டமா பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும், டே மடையா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கிறாடா, உன் வீட்டில் தானே அவன் இருந்திருக்கணும், எதுக்காக நீ வெளியே அனுப்பி விட்ட, இப்போ அவனை தேடி போலீஸ்காரங்க எல்லாம் சுற்றி வளைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த நேரத்தில் அவனை வெளியே அனுப்பி விட்டுட்டியான்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து கபிலன் சொல்றாங்க, என்ன வருமா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், அவன் மட்டும் அவங்க கையில வந்து பிடிபட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, அப்புறமா அவ்வளோதான், நீ மாட்டுவ, அதுக்கப்புறம் நானும் மாட்டிக்கிடுவேன், உனக்கு கொஞ்சம் கூட இதே இல்லையாடா அப்படிங்கும்போது உடனே வந்து கபிலன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அவன் வீட்டை விட்டே போயிட்டான், ஏன்னா என்னுடைய வீட்டு வாட்ச்மேன்ட்டை வந்து நான் செக் பண்ண சொன்னேன், அப்போ வீட்டில் யாருமே இல்லைன்னு தான் சொன்னாங்க, அதனால அவன் அநேகமாக அங்கேருந்து கிளம்பிட்டான் அப்படிங்கவும், எப்போ கிளம்பியிருப்பான் அப்படிங்கும்போது அவன் காலையிலேயே கிளம்பிட்டானே அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து சாயந்தரம் ஆகியாச்சுது, இன்னும் அவனை காணலை அப்படின்னா என்ன அர்த்தம், அப்போ இங்கே வந்து சேரலன்னா அவன் யாருக்கிட்டே வசமாக மாட்டிக்கிட்டான்னு தானே அர்த்தம் அப்படிங்கவும் இப்படி பேசிட்டு இருக்கும்போதே கபிலனோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிருது போலுக்கு, அதனால கட் ஆயிரவும் என்னடா ஆச்சுது ஃபோன் கட் ஆகி போச்சுது அப்படிங்கவும் திரும்பவும் பண்றாங்க. ஆனால் திரும்பவும் சுவிட்ச் ஆஃப்னு வரவும் பாரு அவன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வர்மா வந்து கபிலன் மேல ரொம்பவே கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்றதுக்குன்னு தெரியல அப்படிங்கவும் எப்படியாவது வந்து அதாவது ப்ரூஸ்லி என்ன ஆனா என்ன எங்க இருக்கிறான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, அவன் மட்டும் அவங்க கையில மாட்டிக்கிட்டான்னா அவ்வளவுதான், நம்மளோட மொத்த ஜாதகத்தையும் அவனை வச்சு தூக்கிடுவாங்க, இப்ப என்ன பண்றதுக்கே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா கபிலனை தான் காட்டுறாங்க. ஐயோ ஃபோன் வேற சுவிட்ச் ஆஃப் போயிடுச்சு, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையா, ஃபோனை வேற சார்ஜர் போடணுமே, சார்ஜர் வேற எங்க இருக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கபிலன் ஒரு பக்கம் பதட்டமா இருக்கிறாங்க. அடுத்து அயலியை தான் காட்டுறாங்க. அயலி வந்து கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்துட்டு இருக்கவும் அப்போ வந்தவங்கலாம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன அயலி அடுத்தது உன்னுடைய கல்யாணம் தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ அயலி வந்து சொல்கிறாங்க, ஏன் கல்யாணத்துக்கு இப்போ என்ன அவசரம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, என்ன அயலி இப்படி பேசிட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரிதான், உன் தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்க போகுது, அவளுக்கு முன்னாடியே உனக்கு கல்யாணம் நடந்திருக்கணும், ஆனால் இப்பவும் நடக்கலைன்னா என்ன அர்த்தம், அவள் கல்யாணத்துக்கு அப்புறமாவது உனக்கு கல்யாணம் நடக்கணும்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இதை வந்து இந்திராணி வந்து கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா அவங்க சிவாவையும் அயலியும் கூப்பிடவும் ரெண்டு பேருமே வராங்க. அப்போ வந்து இந்திராணி வந்து கேட்குறாங்க, ஆமாம் ரெண்டு பேரும் மனசில் என்னதான் நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே அயலிக்கு ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க என்ன திடீர்னு கூப்பிட்டாங்க, என்னென்னமோ கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் புரிய மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து சிவாவை பார்க்கும்போது சிவாவுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருது. அதாவது அவங்க நம்மளோட கல்யாணத்தை பற்றி தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டு தாங்க. அப்போ வந்து இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, உங்கள் கல்யாணத்தை பற்றி தான் நான் கேட்டுட்டு இருக்கிறேன், ரித்தியாவுக்கு கல்யாணம் நடந்துற போது அடுத்தது உங்களுடைய கல்யாணம் தானே அப்படிங்கவும் இதை கிட்டதுமே அயலி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சிவா வந்து சொல்கிறாங்க, ஆமாக்கா அப்படின்னு சொல்லவும், என்னது இவர் இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அயலி வந்து சிவா பார்த்து முறைச்சிட்டு இருக்கும் போது இப்போ இந்திராணி சொல்றாங்க, இங்க பாருங்க ரெண்டு பேரும் அடுத்ததா சீக்கிரத்துல கல்யாணம் பண்ணிக்கிடுவீங்கன்னு சொல்லிக்கிட்டு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சிவா வந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனா அயலி வந்து எதுவுமே பண்ணாம அவங்க அமைதியா இருக்கவும் இப்போ இந்திராணி வந்து கேட்குறாங்க, என்ன அயலி உங்க வீட்டுல வந்து சம்மதிப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிக்கிட்டு ஒரு வித குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறீங்களா? நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அப்படி உங்க வீட்டுல வந்து சம்மதிக்கலைன்னா நீங்க பாட்டுக்கு ரெண்டு பேரும் வந்து என்கிட்ட வாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வச்சு என் வீட்டுக்கே நீங்க வந்து அதாவது வந்துடலாம் அப்படிங்கிறவும் இதை கெட்டதுமே அயலி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இந்திராணியை யாரோ கூப்பிடவும் உடனே இந்திராணி அங்கிருந்து போறாங்க. அடுத்தது அயலி வந்து அவங்க பார்த்தோம்னா சிவா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்கன்னா நீங்களும் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கவும் சிவா வந்து சொல்றாங்க, ஆமா இந்த நாடகத்தை நம்ம வீட்டில் உள்ளவங்க தானே தொடங்கி வச்சாங்க, அதனாலதான் இந்திராணி அக்கா இந்த மாதிரிக்கு கேட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், இங்க பாருங்க சீனியர், அவங்க என்னன்னாலும் கேட்டுக்கிட்டோம், ஆனா உங்க மனசுல நான் என்ன நினைக்கிறேன்னா அதே மாதிரி தான் இருக்கணும், உங்க மனசுல எதுவும் தப்பான என்ன எதுவும் இல்லை அப்படின்னு கேட்கும்போது உடனே வந்து அவங்க சிவா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ அயலி அப்படிலாம் நீ நினைக்கிற மாதிரிக்கு என் மனசுல எதுவும் இல்லை அயலி அப்படின்னு சொல்லவும் அடுத்ததை பார்த்தோம்னா அயலியை வந்து பத்மா கூப்பிடவும் உடனே அயலி அங்கேருந்து போறாங்க. அப்போ சிவாவை பார்த்து அவங்க முறைச்சிக்கிட்டே போறாங்க. என்ன மனசுல இவர் நினைச்சிருக்காருன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குன்னு நினைச்சிட்டே அவங்க போகவும் இப்போ சிவா வந்து சொல்றாங்க, இந்திராணி அக்கா கேட்டதுல எந்த தப்புமே கிடையாது, ஆனா அயலிக்கு தான் என் மனசு புரியவே மாட்டேக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவா வந்து நினைக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து தேவநாயகிக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் வந்து உங்கள் வீட்டு பொண்ணு இந்த மாதிரிக்கு வந்து என்னை லவ் பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வரவும் இதை கெட்டதுமே தேவநாயகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அவங்க நினச்சிருந்தாங்க, அதாவது ரித்திகா தான் இந்த மாதிரிக்கு யாரோ லவ் பண்ணியிருக்கா போலுக்கு அப்படின்னு நினச்சிருவோம். இதை கெட்டதுமே தேவநாயகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அது எல்லாமே பண்ணினது பார்த்தோம்னா தினேஷ் தான் இந்த மாதிரிக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. எப்படியாவது வந்து தீப்தியை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரிக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்கவும் இதை கேட்டதுமே அவங்க வந்து ஓடி வராங்க. இங்க பார் இந்திராணி, இந்த மாதிரிக்கு எனக்கு ஒரு ஃபோன் வந்தது, ரித்திகா மேல இந்த மாதிரிக்கு யாரோ வந்து சொல்லியிருக்கிறாங்க, அவ வந்து நல்ல பொண்ணு கிடையாது, எனக்கு அவ மருமகளா வர வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. சித்தி நீங்கள் அவசரப்பட்டு எதுவும் பேசுறாதீங்க அப்படிங்கும்போது நான் ஒன்றும் அவசரப்பட்டு பேசல, பாரு எனக்கு இந்த நம்பர்லேருந்து இப்படி எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு அப்படின்னு சொல்லவும் அப்போ எல்லாருமே வந்துருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த கல்யாணம் நடக்காது, ரித்திகா எனக்கு மருமகளாக வர வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே அயலி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அவங்க உடனே அயலி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து ரித்திகான்னு சொன்னாங்களா அப்படின்னு கேட்கும்போது அப்படிலாம் சொல்லலை, உங்க வீட்டு பொண்ணுன்னு தான் சொன்னாங்க அப்படிங்கவும் அப்படி தானே சொன்னாங்க, வேற எதுவும் சொல்லலை அப்படிங்கும்போது என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க தெய்வநாயகி கோவத்தோட கேட்கவும் உடனே அயலி வந்து பார்த்தோம்னா ரித்திகாவை பார்க்குறாங்க. அப்போ ஜமுனா ரித்திகா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க என் மேலே யாரோ அநியாயமாக பழிய சுமத்தி இருக்கிறாங்க, நான் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அயலி பார்த்தோம்னா ஒரு கட்டத்தில் நான் தான் அப்படின்ட்டு இருந்தாங்க. இதை கேட்டதுமே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு ஜமுனா கேட்கும்போது அப்போ அயலி சொல்றாங்க, ஆமா அவன் சொன்னது எல்லாமே என்னை பத்தி தான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ஜமுனா வந்து அடிக்கிறதுக்காக வராங்க. நீ பண்ணின தப்புக்கு ஏன் பொண்ணு பலிகடாக பார்த்தாலே அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா அயலியோட அப்பா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன அயலி இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது, இதெல்லாம் உண்மையாம்மா, என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லவும் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அயலியோட கையை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வந்து அயலி கிட்ட அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன நடந்துச்சுது, நீ அப்படிப்பட்டெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது, நீ உண்மையை சொல் அப்படிங்கும்போது இல்லப்பா நான் தான்ப்பா ஒருத்தரை லவ் பண்ணேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப தீப்திக்கு வந்து சொல்றாங்க, இல்ல அக்கா மேல எந்த தப்புமே கிடையாது, எல்லா தப்புமே என் மேலதான் அப்படின்னு சொல்லவும் என்னதான் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அயலியோட அப்பா கேட்டு இருக்கவும் அப்ப அயலி வந்து தீப்தியை திட்டுறாங்க. தீப்தி நீ எதுவுமே சொல்லாத அமைதியாயிரு அப்படிங்கும்போது அப்ப தீப்தி சொல்றாங்க, இல்ல அயலி இதுக்கு மேலேயும் வந்து உனக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது, என்னாலையும் சரி இந்த வீட்டில் உள்ளவங்களாலும் சரி நீ ஏகப்பட்ட பிரச்சனையை நீ அனுபவிச்சிருக்கிற, இன்னைக்கு இந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாத்திருக்கன்னா அதுக்கு நீ தான் காரணம். அப்படி இருக்கும்போது நான் பண்ணின தப்புக்கு நீ எதுக்காக வந்து பழி சுமந்துட்டு இருக்கணும், அதனால நானே வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுது அப்படின்னு தீப்தி வந்து நடந்த எல்லா உண்மையும் சொல்றாங்க. இது கேட்டதுமே அயலியோட அப்பா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்ற, இவ்வளவு விஷயம் நடந்திருக்குது அப்படின்னு கேட்கும்போது உடனே வந்து தீப்தி வந்து அழுதுகிட்டே சொல்றாங்க, அயலி மட்டும் என்னை காப்பாத்தலைன்னா இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லவும் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு இப்படி இருந்திருக்கிறீ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அயலியோட அப்பா வந்து தீப்தியை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்க சிவாவை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அயலியும் அவங்க அப்பா தீப்தி எல்லாருமே வரவும் என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு அவங்க கபிலனோட அம்மா வந்து அவங்க பயங்கரமா திட்டிட்டு இருக்கவும் அப்ப சிவா வந்து பார்த்தோம்னா தினேஷோட வராங்க. அப்போ சிவா வந்து சொல்கிறாங்க, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் இந்த நிற்கிற அண்ணன் இவன் தான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்கள் ஃபோனுக்கு வந்து ஒரு ஃபோன் வந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அந்த நம்பர் வேற யாரும் குழுது கிடையாது, இவன் குழுது தான் அப்படின்னு சொல்லவும் இவன் யாரு புதுசாக வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ தினேஷ் வந்து நடந்த எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாரும் அதிர்ச்சி.